தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ள கோவை தங்கம் ஜி.கே. வாசன் தனக்கு துரோகம் இழைத்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். கோவை ரயில் நிலையம் அருகே உள்ள தனியார் அரங்கில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் கோவை தங்கம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், தனது 30 வயதில் வால்பாறை தொகுதியில் போட்டியிட இந்திரா காந்தி வாய்ப்பு தந்தார் என குறிப்பிட்டார். மேலும் 1998 தேர்தலில் pollachi நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மூப்பனார் வாய்ப்பு தந்ததாகவும், வால்பாறை மக்களுக்காக பல போராட்டங்களை நடத்தி தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு பெற்று தந்ததாகவும் அவர் கூறினார். கடந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் சேர என்னை போன்றவர்களுக்கு உடன்பாடு இருக்கவில்லை எனவும், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் ஒரு சீட் பெற எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்தார். இந்த தேர்தலில் தமாக சுயேட்சை சின்னத்திற்கு பதிலாக இரட்டை இலையில் நிற்குமாறு அமைச்சர் வேலுமணி சொன்னதாகவும், திருவிக நகர் அல்லது தாராபுரத்தில் போட்டியிடுமாறு அமைச்சர்கள் வலியுறுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். வால்பாறை தொகுதிக்கு பதிலாக வேறு தொகுதியில் நிற்பதில் தனக்கு உடன்பாடு இல்லை எனவும், 6 தொகுதியை வாங்க வேண்டாம், சுயேட்சையாக சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடலாம் என சொன்னதை ஜி.கே. வாசன் ஏற்கவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். ஜி.கே. வாசன் தன்னை கைவிட்டு விட்டார் எனவும், தனக்கு எதிராக சதி துரோகம் நடந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். காமராஜர் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் தமாகாவில் இருந்ததாகவும், தமிழ் மாநில காங்கிரஸ் பெயரை தான் வாங்கி தந்ததாகவும் கூறிய அவர், காங்கிரஸ் இருந்து விலகி தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்ததற்கான வருத்தப்படுகிறேன் என தெரிவித்தார். தமாக துணைத் தலைவர், அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட எல்லா பதவிகளையும் ராஜினாமா செய்கிறேன் எனவும், தமாக நிர்வாகிகள் பலர் ராஜினாமா செய்கின்றனர் எனவும் அவர் தெரிவித்தார். வால்பாறை தொகுதியில் அரசியல் கட்சிகள் ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் தான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் எனவும், திமுகவில் சேரும் எண்ணம் இப்பொழுது தனக்கு இல்லை எனவும் கூறிய அவர், தனி கட்சி ஆரம்பிக்க தனக்கு தகுதியில்லை என தெரிவித்தார். வால்பாறை தொகுதி எனக்கு ஒதுக்காததற்கு ஒரே காரணம் அமைச்சர் SP வேலுமணிதான் எனவும், சுயேட்சையாக போட்டியிட விரும்பவில்லை என்றாலும் நாளை தன் நிலைப்பாடு மாறலாம் எனவும் கோவை தங்கம் தெரிவித்தார்.
1980 நான் வால்பாறையில் எம்எல்ஏ போட்டிட்டேன். 1996 எம்பிக்கு நின்னேன். 2001 டாக்டர் கிருஷ்ணசாமி ஏற்று நின்று 20,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தேன். 2006 மீண்டும் போட்டிக்கிட்டு 26,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தேன். பெட்சன் கமிட்டி சேர்மனாக இருந்தேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொருளாளராக இருந்தேன். மக்கள் தலைவர் மூப்பனார்கிட்டே 6 ஜெனரல் செக்ரட்டரி, நான் ஒரு ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தேன். இப்பொழுது தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள் கீழே துணைத் தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டுக்கு வால்பாறை சட்டமன்ற தொகுதியை நான் போட்டியிட விரும்பினேன். மகத்தான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகின்ற அந்த தொகுதியை விட்டு கொடுத்து விட்டார்கள். வேலுமணி அவர்கள் நேரடியாக நீங்கள் ஸ்டேட் லீடர், வேற எங்காவது நிலையில் நேருக்கு நேரம் என்கிட்ட சொல்லிவிட்டார். தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள் வெற்றி பெறுகின்ற தொகுதியான வால்பாறையை அவர் கேட்டு வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடவில்லை. ஆகவே என் வருத்தத்தை தெரிவிக்கின்ற வகையில் தமிழ் மாநில காங்கிரசுடைய துணைத் தலைவர் பதவி, அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்கின்றேன். என்னுடைய நண்பர்களெல்லாம் நான் வேண்டாம் என்று தான் கூறினேன். ஆனால் அவர்கள்தான் வற்புறுத்தி நீங்கள் மட்டும் ராஜினாமா செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மாவட்ட தலைவர் CR Ravichandran, மாநில செயலாளர் பொன் ஆனந்தகுமார், மாநில செயலாளர் CR Rajkumar, மாநில செயலாளர் கணபதி ராஜன், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் CP Arun Prakash, மாநில மாவட்டத்துடைய இளைஞரணி தலைவர் விக்னேஷ், இன்னும் SP சாமி, வடக்கு மாவட்டத்தில் சர்க்கிள் தலைவர்கள், பூரா சர்க்கிள் தலைவர்கள், மாவட்டத்தில் இருக்கிற சர்க்கிள் தலைவர்கள், டிவிஷன் தலைவர்கள் எல்லாரும் ஒக்களோட எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்காங்க. பார்த்தீங்கல்ல, எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்காங்க. எல்லாரும் பூண்டோடு ராஜினாமா செஞ்சுட்டோம்.
அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட முடிவை நல்லா யோசிச்சு நான் பொதுமக்களை முழுமையாக என்னை அர்ப்பணித்துக் கொண்டவன். ஆகவே எல்லாத்திலையும் கலந்து பேசி மேலும் ஒரு தூய்மையான நேர்மையான பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் நான் ஈடுபடுவேன், இல்லை என்றால் அரசியலை விட்டு ஒதுங்கி விடுவேன்.
2 நாள் தான் இருக்கு வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா நீங்க பண்றதுக்கு? வால்பாறையில தான் சார் போட்டியிடுங்க.
இந்த நிமிடம் வால்பாறைக்கு போட்டியிட நான் இன்னும் முடிவெடுக்கவில்லை. ராஜினாமா செய்யத்தான் முடிவெடுத்து வந்திருக்கிறேன். இன்னும் வால்பாறைக்காரர்களே இப்போ 100 பேர் வந்திருக்காங்க. எப்படி என்னை ஜெயிக்க வைப்பீங்கன்னு கேட்குறேன். சென்ற ஞாயிற்றுக்கிழமை 200 பேர்கள், கீழே 100 பேர், மேலே 100 பேர் ஆய்வு செஞ்சாங்க. எல்லாருமே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க ஜெயிச்சிருவீங்க, திமுக ஓட்டு போடுறீங்களா, அண்ணா திமுக ஓட்டு போடுறீங்களா? கோவை தங்கத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி சின்னத்துக்கு அவருக்கு உங்களுக்கு தெரியும், கட்சி சின்னத்துக்கு மரியாதை இல்லை, கோவை தங்கிற பேருக்கு தான் மரியாதை. அவர் நின்றா நாங்கள் மகத்தான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கிறோம், இது ஆண்டவர் மேல் ஆணைங்கிறாங்க. ஆனாலும் இன்னும் யோசிச்சு இருப்பேன்,
2 நாள் தான் இருக்கு. அதான்.
நாளைக்கு முடிவு பண்ணிடுவேன்.
2 நாள் இருக்கு.